2 முறை தடை செய்தது. மூன்றாவது விடுதலை பெற்ற பிறகு 1948 கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்பட்டது. 3 முறை பிரிட்டிஷ் இந்தியாவிலும் ஒரு முறை சுதந்திர இந்தியாவிலும் தடை செய்யப்பட்ட கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி. ஏன்? இதுதான் வாழ்வியலை புரிந்த கட்சி, இதுதான் மக்களுக்கான கட்சி, இதுதான் உணர்ச்சி மிக்க கட்சி, இதுதான் உண்மையான கட்சி, இதுதான் நாளை மக்களை சென்றடைந்து மக்களை இணைக்கிற கட்சி என்பது இந்த இரண்டு அரசுகளுக்கும் தெரியும். வாழை நிலைக்குது, சோலை தழைக்குது, ஏழைகளுக்கு இதில் என்ன கிடைக்குது, கூழை குடிக்குது, நாளை கழிக்குது, ஓலை குடிசையில் ஒண்டி கிடக்குது என்ற முழக்கத்தோடு வெளிவந்தவன் மக்களோடு மக்களானான், உழைக்கும் மக்களை அறிந்தான். எனவே இந்த கட்சி இந்தியாவில் ஒரு புரட்சியை, மாற்றத்தை, அடிப்படையை தகர்க்கக்கூடிய ஒரு புதிய சித்தாந்தத்தை கொண்டிருக்கிறது என்பதனால் இது மறுக்கப்பட்டது, ஒடுக்கப்பட்டது, தகர்க்கப்பட்டது. உண்மையாக சொல்ல போனால் இந்த வார்த்தையை நான் தெரிந்தே பயன்படுத்துகிறேன், வேட்டையாடப்பட்டது. இத்தனை வேட்டைகளுக்கு பிறகும், இத்தனை எதிர்ப்புகளுக்கு பிறகும், இத்தனை ஆயுதங்களுக்கு பிறகும், இத்தனை சட்டங்களுக்கு பிறகும், துப்பாக்கிகளுக்கும் தோட்டாக்களுக்கும் தூக்கு மேடைகளுக்கும் லத்திகளுக்கும் பிறகும் நிலைத்து நிற்கிற ஒரு கட்சி என்றால் எதனால் என்றால் உண்மையானவர்களின் இதயத்தில் இந்த கட்சி நிலை பெற்று விட்டது என்பதனால். ஆட்கள் வரலாம், போகலாம், காலம் வரலாம், மாறலாம், ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் உண்மையாக இருக்கிறது. இந்த நாட்டுக்கு கம்யூனிசம் என்ற தத்துவம் உண்மையாக இருக்கிறது. அதனால் இதை அழிக்க முடியவில்லை. ஆட்கள் மீது நீங்கள் வாழ் வீசலாம், பொருள்களின் மீது வாழ் வீசலாம், சூரிய ஒளியின் மீது எப்படி வாழ் வீசுவீர்கள்? காற்றின் மீது எப்படி வாழ் வீசுவீர்கள்? கம்யூனிச சித்தாந்தம் காற்றை போன்றது, வாழ் வீச முடியாது. சூரிய வெளிச்சத்தை போன்றது, வெட்டி எறிய முடியாது. நாட்கள் மாறினாலும் ஒளி மாறாது, காற்று மாறாது. ஆட்கள் மாறினாலும் கம்யூனிசம் என்ற தத்துவம் இந்த மண்ணில் மட்டுமல்ல, அகிலம் முழுக்க நிலைபெறும் என்ற நம்பிக்கையோடுதான் இன்றைய இளைஞனும் நாளைய இளைஞனும் திகழ்வான் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இதற்கு போராடியவர்களின் கதைதான் இந்த காலந்தோறும் கம்யூனிஸ்டுகள் என்ற இந்த இரண்டு பகுதிகளின் கதை. நண்பர்களே, சில பேர் கலைந்து விட்டீர்கள், கலையாதவர்கள் கொடுத்து வைத்தவர்கள்.
கம்யூனிஸ்ட் பேரியக்கம் நூற்றாண்டு காணக்கூடிய தருணத்தில் அதற்கு பாடுபட்ட நூற்றுவரின் வரலாறு பதிவாகி கொண்டிருக்கிற காலகட்டத்தில் காமராசர் அரங்கத்தில் நான் ஒரு மூலையில் இருந்தேன், ஒரு நாற்காலியில் இருந்தேன் என்பதுதான் உங்கள் வாழ்க்கையின் வரலாறு. இதுவரைக்கும் கட்சியில் நீங்கள் ஒரு பார்வையாளராக இருந்தாலும் இன்று முதல் நீங்கள் பங்குதாரராக மாறுகிறீர்கள் என்ற நம்பிக்கையோடு நான் பேசுகிறேன். இந்த நூல் ஒரு அழகான நூல். இந்த நூலினுடைய ஒட்டுமொத்த செய்தி ஒன்று உண்டு. அண்ணல் காந்தியை பார்த்து கேட்டார்கள், what's a message to the life? What is your message to the life? Mahatma Gandhi told, my message is my life. வாழ்க்கைதான் எனது செய்தி. என்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் நீங்கள் செய்தியாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஒட்டுமொத்த ரெண்டு தொகுப்புள்ள செய்தி என்ன தெரியுமா? தியாகம், தியாகம், தியாகம் மட்டும்தான். தியாகம் இல்லாத இலக்கியங்கள் நிலை பெறுவதில்லை. தியாகம் இல்லாத போர்க்களம் நிறைவு பெறுவதில்லை. தியாகம் இல்லாத இதிகாசம் படிக்கப்படுவதில்லை. தியாகம் இல்லாத குடும்பம் வளம் பெறுவதில்லை. தியாகம் இல்லாத கட்சி வாழ்வதில்லை. தியாகத்தின் அடிப்படையில் செதுக்கப்பட்ட கட்சி இந்த கம்யூனிஸ்ட் கட்சி. எத்தனை தியாகம்! ஒரு செய்தியை சொல்லட்டுமா? உங்கள் கரவொலியை கேட்கிற போது, உங்கள் கண்களை பார்க்கிற போது, உங்கள் உணர்ச்சியை நான் உடல் உள்வாங்கிக் கொள்கிற பொழுது, உங்களுடைய உணர்ச்சியும் 1000 பாம்புகள் புற்றிக்கு மேலே தலையெடுத்து கொண்டாடுவது போன்ற உங்கள் தோற்றத்தையும் பார்க்கிற போது பேசு வைரமுத்து பேசு என்று உள்ளம் துடிக்கிறது. ஆனால் அளந்து பேசு வைரமுத்து என்று காலம் தடுக்கிறது. இந்த மேடையில் ஒரு செய்தி சொல்லப்பட்டது. சொன்னவர் என்னரும் சகோதரர் அமைச்சர் தங்கம் தென்னரசு. தங்கம் தென்னரசு அவர்களே, உங்கள் நாகரிகத்தை நான் ரசித்தேன். எவ்வளவு நாகரிகமான ஆள் நீங்க. மணலி கந்தசாமி அவர்களின் தியாகத்தை சொல்ல வருகிற போது கோடிட்டு காட்டிவிட்டு அந்த சம்பவத்தின் மீது ஒரு திரைச்சீலையை போட்டுவிட்டு விலகிவிட்டீர்கள். ஒரு அமைச்சராக நீங்கள் அந்த திரைச்சீலையை போட்டுத்தான் ஆக வேண்டும். ஒரு கவிஞனாக நான் அந்த திரைச்சீலையை விலக்கித்தான் ஆக வேண்டும்.
மணலி கந்தசாமி தியாகத்தினுடைய கொழுந்து தீப்பிழம்பு. ஒரு கணவன் தியாகியாக இருக்கிறான். கம்யூனிஸ்ட் கட்சியில பெரிய விஷயம் என்ன தெரியுமா? குடும்பமே கம்யூனிஸ்ட், குடும்பமே தியாகம், குடும்பமே அந்த கருத்துக்கு உடன்பாடு. நீங்க மனைவியை கன்வின்ஸ் பண்ண முடியாம என்ன பொது வாழ்க்கை? மகனை கன்வின்ஸ் பண்ண முடியாம என்ன பொது வாழ்க்கை? அண்ணன் தம்பிக்கு இணக்கம் தராமல் என்ன பொது வாழ்க்கை? இது மற்ற கட்சிகள் இருக்கிறதா இல்லை என்று தெரியாது. கம்யூனிஸ்ட் மட்டும் தன் குடும்பத்தையே கம்யூனிஸ்டாக மாற்றி இருப்பான். அவன் உதிரத்தில், அவன் நரம்பில், அவன் சதையில், அணுக்களில் அது ஓடிக்கொண்டு இருந்திருக்கும். மணலி கந்தசாமி தலைமறைவாக இருக்கிறார். இயக்கம் தடை செய்யப்பட்டு விட்டது. அவ்வப்போது மனைவியை மட்டும் வந்து பார்த்து செல்கிறார். யாருக்கும் தெரியாது. காவல்துறையே கண்டுபிடிக்க முடியல. சுற்றத்துக்கு தெரியாது, ஊருக்கு தெரியாது, தெருவுக்கு தெரியாது. வந்துட்டு போறாங்க. இப்ப அவர் கண்டுபிடிக்க முடியல. காவல்துறை மனைவியை கைது செய்தது. நீதிமன்றம் இதுவரைக்கும் தான் தங்கம் சொன்னாரு, மிச்சத்தை வைரம் சொல்றேன். நீதிமன்றத்தில் கேட்கிறாங்க, உங்க கணவரை எப்போது பார்த்தீர்கள்? பார்க்கவில்லை. எவ்வளவு நாள் ஆச்சு பார்த்து? பல மாதங்கள் ஆச்சு. பார்க்கவே இல்லை, பார்க்கல.